Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான டீட்டெயில்டான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக காணலாம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. மேலும் நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் நண்பர்களுடைய உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதில் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ, wish you many more happy returns of the day from today for our friends. இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இரண்டு விஷயங்கள்ங்க. நீங்க இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்க. அது என்னன்னா, முதலாவதாக நீங்கள் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான நாளாக இன்று முதல் உங்களுக்கு சுபிட்சம் கூடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் இருக்குங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் 10ஆம் இடத்தில் 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு 1ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் சுப கிரகங்கள் இருக்கிறதுனால இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு அதிகமான வளர்ச்சிகளை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு விருப்பப்படி அனைத்து விதமான காரியங்களும் நடக்குங்க. நீங்கள் எப்படி ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான உங்களது எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களது காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். பணிகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெண்டிங்கான இழுபறியான தொய்வான நிலையெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நான் ரெகுலராக சொல்லிட்டு தான் இருக்கேன், மற்றவங்களுக்கு எதிராக எந்த விதமான கெட்ட சிந்தனையும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. அது இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குங்க. அதை தவிர்த்து விடுங்கள். அதன் மூலமாக உங்களது திறமைகள் வீணாகாமல் நீங்கள் தவிர்த்து விட முடியும். இன்றைய தினம் நீங்கள் எப்பாடுபட்டாவது நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாத்திடுவீங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் என்பதால் இன்றைய தினம் நீங்க பேசுற பேச்சுல நல்லா கெத்த காட்டுவீங்க. ஏன்னா நீங்க சொன்னதை செய்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் எல்லாமே இன்னைக்கு குறையும். உடல் ஆரோக்கியம் இன்றைய தினம் சீராகுங்க. உங்களது தகுதிக்கேற்ப உங்களது திறமைக்கேற்ப நீங்கள் விருப்பப்பட்ட அனைத்துமே இன்னைக்கு நடக்கக்கூடிய யோகம் இருக்கு.
எனவே அனைத்து விதமான முயற்சிகளும் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். கல்வியில மாணவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. இதுவரைக்கும் இருந்த டல்லான சூழ்நிலை மாறி கல்வியில மாணவர்கள் ஆர்வமா இன்னைக்கு பயில்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு போட்டி பொறாமைகள் ஏற்பட்டு கல்வியில புதிய உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக மாணவர்களுக்கு அமைகிறதுனால ஆர்வம் கூடும் நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. சில சான்றோர்களை சந்திக்கக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில நீங்கள் எந்த விஷயம் தள்ளி போட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் பேச வேண்டிய விஷயத்தை ஒன்றாக அமர்ந்து பேசிவிடுங்கள். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. காதல் வாழ்க்கையில தாமதம் வேண்டாம். இன்றைய தினம் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பெஸ்ட் டே அப்படின்னு உங்க வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டா அதுல இன்னைக்கு இந்த தினமும் ஒரு நிலைமை மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க ஃபியூச்சருக்காக நல்ல பிளான் இப்போ உருவாக்க முடியும். அதற்கான நல்ல தருணங்கள் இருக்குங்க. மாலை நேரத்துல நீங்கள் பிளான் பண்ணபடி சில விஷயங்கள் நடக்காது. ஏன்னா சில கெஸ்ட் வந்து எதிர்பாராம உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பெற்றோர், குறிப்பாக உங்களது தாயுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில் அதன் மூலமாக சில மாற்றங்கள் ஏற்படும். கல்வியில மாணவர்களுக்கு ஆர்வம் பெருகும். சில மனை சம்பந்தமான விஷயங்கள் வாங்குறது விற்கிறதுல நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ரியல் எஸ்டேட்லையும் இன்றைய தினம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல கூட்டாளிகளை அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு வியாபார வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் உங்களால் பெற முடியும். கூட்டாளிகளை அல்லது வாடிக்கையாளர்களை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு. ஆனால் உங்களது நேர மேலாண்மையை அவர்கள் கொஞ்சம் பாழாக்கி விட வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க நேர மேலாண்மையை உங்களது உறவினர்கள் மூலமாக நீங்கள் கெட்டுவிடாமல் இருக்க தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியுங்க. ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும், மிஸ் பண்ணாமல். ரெண்டாவதாக, நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு அமையும் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். தினசரி பிளான்களை உங்களால் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேர் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரௌன் கலரும் கிரே கலரும் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம், உங்களது தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பெற்றோருக்கு என்ன வேண்டும் அப்படின்றத நீங்க கேட்டு அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அதை கவனிக்க வேண்டியது கண்டிப்பாக இன்றைய தினம் ரொம்ப அவசியம் நண்பர்களே. பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படும்.
எனவே நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால பயணங்களை நீங்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால தவிர்த்து விட வேண்டாம். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. இன்றைய தினம் உங்களை விட்டுட்டு போன சில பேரை நினைச்சு நீங்க இன்னைக்கு ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை விட்டு விலகி சென்றவர்களை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் வியாபாரத்துல உங்க கஸ்டமர்கிட்டயோ அல்லது உங்க கூட்டாளிகள்கிட்டயோ நீங்க சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அனுசரிச்சு போறது, ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில புதிய ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மாணவர்களுக்கு கல்வியில இன்னைக்கு விழுந்து விழுந்து படிக்கக்கூடிய யோகம் அல்லது ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களை நல்ல லாபங்கள் பார்க்க முடியுங்கிறதுனால ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இடங்களை வந்து விற்கிறது அல்லது வாங்குறது மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அதிகமான சுகம் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கமெண்ட் ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களது குறைகள், எங்களது குறைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ எங்களுடைய அந்த வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாக தினசரி ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்த்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் இருக்கு இல்லையா, நமது வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களும் அவருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற புதிய விஷயங்களோடு நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.